ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி இருந்துட்டு படுக்க சொன்னால் வந்து படுக்காமல் வந்து எதையோ பற்றி நினச்சிக்கிட்டே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு வந்து இருந்தாங்க. அதை வந்து கரெக்டாக வந்து விஜயும் வந்து அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முழிச்சு பார்த்துட்டு, என்ன மல்லியாச்சு, உனக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அக்கறையாக பாசமாக நேசத்தோடு வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. மல்லி இருந்துட்டு உடனே இருந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து நினச்சிக்கிட்டு விஜயை பார்த்து நினச்சிக்கிட்டு விஜய் வந்து சொல்லி சொன்னார், குடும்ப அட்டையில் வந்து நான் வந்து உன்னை வந்து சேர்க்க போகிறோம், நமக்கு வந்து குடும்ப அட்டை வந்து எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து உன்னை வந்து மனைவி, குடும்ப தலைவி, குடும்ப தலைவன், அதுக்கப்புறம் மகள் அப்படின்னெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தார். அந்த மாதிரி வந்து பண்ணும்போது வந்து மல்லிக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு விஷயம் வந்து தோணுதுங்க. மல்லிக்கு வந்து தோன்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளை வந்து முழுசாக வந்து மனைவியை வந்து ஏற்றுக்கிட்டாரா, இல்லை வந்து எதுக்காக வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லாமல் வந்து இப்படி வந்து நடிக்கிறாரு, இது ஆம்பளை தானே வந்து பொம்பளை கிட்ட வந்து பேசுகிறதுக்கு வந்து என்ன, எதுக்காக வந்து இவ்வளோ வந்து பயப்படுறாரு, எவ்வளோ எவ்வளோ வெக்கப்படுறாரு இவர், எதுக்காக வந்து என்கிட்ட வந்து வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்குள்ளே வந்து ஏகப்பட்ட கேள்வி. அந்த கேள்விக்கெல்லாம் வந்து யாராலையுமே வந்து பதில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து மல்லிக்கு வந்து கேள்வி மேலே கேள்வியாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இருந்தாலையும் வந்து மல்லியை வந்து சமாதானப்படுத்த முடியல. சரி ஓகே, யோசிச்சுக்கிட்டே வந்து படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து படுக்கிறாங்க. படுத்த இடத்துல வந்து அப்படியே வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மணலோ இல்லை வந்து மணல் பீச்சில் வந்து படுத்துட்டு இருக்காங்க போல். அப்படியே வந்து கண்ணில் வந்து அப்படியே அழகாக வந்து டஸ்டெல்லாம் வந்து பட்டுருச்சு, தூசி வந்து பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு காரணத்தை வந்து சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து பார்க்கறதுக்கு வந்து ரசிக்கக்கூடிய தனமாக தான் இருந்தது. ஆனால் அப்படி சொன்னதுனால தான் வந்து விஜய் வந்து என்ன பண்ணார், நேராக வந்து பாத்திரத்தெல்லாம் வந்து கொண்டு வந்து பாத்திரத்தில் தண்ணி கொண்டு வந்து அதுக்கப்புறம் டவல் கொண்டு வந்து அவருக்கு வந்து மொத்தமாக வந்து விஜய் வந்து இதை முதல்ல வந்து மூஞ்சை கழுவு, அதுக்கப்புறம் வந்து டவலில் வந்து தொடை அப்படின்னு வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொன்னார். அப்படி சொல்லி வந்து மல்லி வந்து தண்ணி பட்டால் வந்து மூஞ்சில் வந்து டவல் எடுத்து தான் வந்து துடைக்கணும் விஜய், அது கூட நீங்கள் வந்து சொல்லுவீங்களா, உங்கள் மனைவி தான், ஆனால் இருந்தாலையும் வந்து இவ்வளோ அக்கறையாக இவ்வளோ பாசத்தோடு வந்து நீங்கள் வந்து அப்போ இருந்திருந்தால் உங்கள் லெவலே வந்து இப்போ வந்து வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இப்போ இருக்கிற லெவலுக்கு வந்து நீங்கள் வந்து இப்படி பாசம் காட்டி தான் வந்து ஆகணும். அதை வந்து நம்புகிற இடத்துல வந்து யாருமே வந்து இல்லைனாலையும் வந்து நீங்கள் வந்து காட்டுங்க, பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. சரி ஓகே, எப்படியாலும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுநாள் வந்து காலையில் வந்து யாரை வந்து மீட் பண்ணுறதுக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரவிந்தை வந்து கேட்குறாரு, சார் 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 எனக்கே வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க சார், சொல்லுங்கள் சார், என்னென்ன சொன்னீங்க, என்னென்ன பண்ணீங்க, நீங்கள் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து போனீங்க மல்லிக்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும், ஆனால் மல்லி வந்து கேட்டாங்களா, இல்லை நீங்கள் வந்து சொன்னீங்களா, யார் யார் இருந்தாங்க சொல்லும்போது எல்லாத்தையுமே வந்து அரவிந்த் வந்து ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக கேட்குறாரு. நமக்கு எந்த அளவுக்கு வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அரவிந்துக்கும் வந்து இருக்காதா பின்ன எக்ஸைட்மெண்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் வந்து எந்த லெவலில் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் வரையும் சண்டைக்கு வந்து போனவங்க. எனக்கு வந்து மல்லியை வந்து வேணாம், வீட்டை விட்டு வந்து துரத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் அவங்க அம்மா அன்னபூரணியை வந்து ஒரு பக்கம் வந்து திட்டுறது, எல்லாரையுமே வந்து திட்டிக்கிட்டு இருந்தார். மல்லிக்கு சார்ந்தவங்களை வந்து எல்லாரையுமே வந்து திட்டிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து மல்லி தயவால் தான் வந்து அந்த வீட்டில் இருக்கும்போது அது வந்து என்ன சொன்னார், என்ன பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கும். அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து அரவிந்துக்கு வந்து விஜய் வந்து கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லிட்டாரு. நான் வந்து கல்யாண நாள் அன்றைக்கி வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாரு. தள்ளி போடாதீங்க விஜய், உடனுக்குடனே வந்து விஷயத்த வந்து சொல்லிவிடுங்க பட்டு பட்டுன்னு, அதுதான் வந்து உங்களுக்கு வந்து நல்லது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.